Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எல்லாருமே சொல்லுவாங்க, Internet இல் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து ரொம்ப சிம்பிள் கிடையாது, ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளாக ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டு ஆன்லைன் ஜாப்பை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் யாரையும் ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு தனிநபராக இருந்தீங்க, உங்ககிட்ட ஒரு தனி ஒரு Android mobile phone with internet connection இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப் நீங்கள் வந்து எடுத்து பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளான ஒரு வேலை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஒரு ஜஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ தான் நீங்கள் வந்து போட போகிறீங்க. ஒரு லேண்ட் இருக்குது இல்லை ஒரு ஏரியா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சென்னை இருக்குன்னா சென்னையில் வந்து தாம்பரத்தில் வந்து எந்தெந்த ஏரியாஸில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரிவ்யூ தான் போட போகிறீங்க. ஒரு ரிவ்யூவுக்கு உங்க வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து பே பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா பே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் வந்து யூசர்ஸ் வந்து அதிகமாகிட்டாங்க அப்படிங்கிறதுனால வந்து நூற்றி ஐம்பது ரூபா பே பண்ணுறாங்க. உங்களாலையுமே அசால்ட்டாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஒரு மந்த்துக்கு கிட்டத்தட்ட வந்து நீங்கள் போஸ்ட் போடுறது மூலியமாக, நீங்கள் ரிவ்யூ போடுறது மூலியமாக குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலேயே உங்களால் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டிங்கனாலே தெரியும், ஆன்லைனில் வந்து ஈஸியாக மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க data entry, typing jobs, form filling job, copy to paste இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதை விட சிம்பிளாக ஒரு வேலை இருக்குது அப்படின்னா இதை விட எந்த ஜாப்பும் ஆன்லைனில் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நானும் எவ்வளோ வெப்சைட்டு எவ்வளோ ஆப்பை பற்றி ரிவ்யூ பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ஜாப்பை வந்து இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோ வந்து பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எண்டில் வந்து பேமெண்ட் ப்ரூஃபும் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு மினிட்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மூலிமா மிகப்பெரிய அளவில் இந்த வெப்சைட் மூலிமா உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ninety nine acres dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் தான் நம்ம வந்து இன்றைக்கி ஏர்ன் பண்ண போகிறோம், ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண போகிறோம். இந்த வெப்சைட் வந்து எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு லேண்டு, இது ரிலேட்டடான ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி ஓகேங்களா, ஒரு வெப்சைட் தான் இது. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து சென்னையில் வந்து ஒரு ஒரு இடத்துல இருக்கீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குது என்னெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறத நீங்கள் வந்து யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் கம்பெனிக்காரங்கள்ட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. பெரிய பெரிய பிராண்டுனா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுங்களா? மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராண்டை போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா மார்க்கெட்டிங்காக நிறைய அமௌண்ட் வந்து செலவு பண்ணுவாங்க, நிறையா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஏரியாவுக்கு ஒரு லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ரேட்டிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ரிவ்யூ கொடுக்குறது மூலிமா, ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு யூசர் தான், யூசர் வந்து ரிவ்யூ கொடுக்குறது மூலிமா அந்த யூ அந்த ரிவ்யூ வந்து அவங்க படித்து பார்த்துட்டு அப்புறம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரிவ்யூக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும்.
இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ஆஃபர்ஸ் அண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் நீங்கள் பேடிஎம் கேஷ் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Payable for N C R, M M R, Bengaluru, Pune, Hyderabad, Chennai சிட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு, இப்போல்லாம் வந்து அதிகமாகிடுச்சு. நம்ம தமிழ்நாட்டில் முன்னாடி த சென்னை மட்டும்தான் வச்சுருந்தாங்க. இப்போல்லாம் வந்து பெரிய பெரிய சிட்டியாக இருக்கக்கூடிய சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், மதுரை இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் வந்து நம்ம வந்து போஸ்ட், அதாவது ரிவ்யூ போட்டு நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரிவ்யூ மஸ்ட்டு மினிமம் முப்பது கேரக்டர்ஸில் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க கமெண்ட்ஸு. இது எல்லாமே படித்து பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல காட் it அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிரும். இதுதான் உங்களுக்கான ஃபார்மு. டிப்ஸ் சொல்லியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து நல்லா ரிவ்யூ பண்ணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து படித்து பார்த்துக்கோங்க, எப்படி இருக்கும், எப்படி வந்து ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சாம்பிள் வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லாமே செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வெப்சைட்டை நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லேயும் யூஸ் பண்ணலாம், லேப்டாப், கம்ப்யூட்டர், பிசி எதில் வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறக்காக நான் வந்து கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து மொபைல் ஃபோன்லேயுமே இதை வந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். மொபைல் ஃபோனும் கம்ப்யூட்டரில் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சேம் லிங்க்கு தான், வீடியோக்கு கீழே லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை டச் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த இடத்துல என்டர் your location name கேட்குறாங்க. நீங்கள் வந்து லொக்கேஷன் நேம் வந்து என்டர் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து சென்னை அப்படிங்கிறத நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் கொடுத்துருக்குறாங்க, ஜிஎஸ்டி ரோடு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து தாம்பரம் கொடுத்துருக்குறாங்க, போரூர் கொடுத்துருக்காங்க, செங்கல்பட்டு, ஈசிஆர், நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சென்னையில் வந்து ஒரு ஊரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சென்னையில் வந்து அம்பத்தூர் நார்த்துன்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்குறேன். இப்போ அந்த அம்பத்தூர் நார்த்து சைடில் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரிவ்யூ போடணுமோ இந்த இடத்துல போடலாம். நீங்கள் வந்து இந்த இடத்துல ஓனராக இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ட்டான்னு கேட்குறாங்க, இல்லை ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டான்னு கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்துல ஓனர் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீடியை ரைட் அண்ட் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தயவு செய்து நீங்கள் வந்து எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் வந்து போடக்கூடாது. ஏன்னா இந்த காசு கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக ரிவ்யூ போடலாம், காசு கொடுக்காதவங்கக்கிட்ட நெகட்டிவாக போடலான்னு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க அந்த ஆப்ஸ் ரிவ்யூஸ்லாம் போடுறவங்க. அந்த மாதிரி போட வேண்டாம். ஜென்யூனாக உங்களுக்கு என்ன தோணுதோ, இல்லை இந்த நீங்கள் வந்து சென்னையில் இல்லை நான் வந்து வேறு ஊரில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஏரியாவை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதை ரிவ்யூ போடுங்க. ஓகேங்களா, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு ஃபோர் ரேட்டிங்ஸ் கொடுத்துக்கலாம். லைஃப் ஸ்டைல் அண்ட் ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். நம்ம வந்து ஒரு ஃபோர் ஸ்டார் கொடுத்துக்கலாம். சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஸ்டார் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஸ்டார் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா what do you like about this locality, இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன விரும்புகிறீங்க, என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். கூகுள் போய்க்கோங்க.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போரூர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து அம்பத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செலக்ட் பண்ணனால அம்பத்தூர்னு சொல்லிட்டு டைப் பண்ணுறேன். ஏன்னா ஆக்சுவலாக வந்து எனக்கு அம்பத்தூரில் வந்து எந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. நான் இருக்கிற ஊர் வேறு, அம்பத்தூர் இருக்கிறது வந்து வேறு லொக்கேஷன். அப்போது அம்பத்தூரில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் எனக்கு வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மகிட்ட இருக்க கூகுள் கூகுளில் போய்ட்டு நீங்கள் எந்த ஏரியாவை வந்து சர்ச் பண்ணியிருக்கீங்களோ அந்த இடத்துல சர்ச் பண்ணி உள்ளே என்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஊரை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிற முடியும். அம்பத்தூரில் எத்தனை கோயிலெலாம் இருக்குது, அதில் எத்தனை பரப்பளவில் இருக்குது, எத்தனை த்ரீ ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, எல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணி எடுத்துக்கிற முடியும். விக்கிபீடியாவில் போனீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து இதை வந்து அப்படியே காப்பி பண்ணுங்கள். இது அப்படியே நீங்கள் வந்து காப்பி பண்ணணும். காப்பி பண்ணி அங்கே போய்ட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. இதுதான் ரொம்ப சிம்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குங்களா? எந்த கஷ்டமும் கிடையாது. உங்களால் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். ஓகே, அம்பத்தூரை பற்றி காப்பி பண்ணி நம்ம பேஸ்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பத்தூரை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் பாசிட்டிவாக நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சொல்லணும். ஒரு அஞ்சு ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அம்பத்தூர் வந்து எந்த மாதிரியான பாசிட்டிவ்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி எடுக்கணும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல், எனக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிட்டல்லாம் நியர்பை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கேப் ஆட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கும்னா சென்னை சிட்டியில் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மெட்ரோ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாம் வந்து இருக்காதுன்னா அது வந்து கண்டிப்பாக எல்லா லொக்கேஷன்லையும் இருக்கும். ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குட் ஒரு பப்ளிக் ட்ரா ட்ரான்ஸ்போர்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். இது வந்து பாசிட்டிவ். இது எல்லாமே நம்ம வந்து பண்ணி முடிச்சாச்சு. அது அதுக்கப்புறம் what do you dislike about this locality? ஆக்சுவலாக அம்பத்தூரை பற்றின நெகட்டிவாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நெகட்டிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன இல்லை அந்த இடத்துல, இது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா? அந்த லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச லொக்கேஷனில் நீங்கள் வந்து மேல் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணுறது ரொம்பவே நல்லது. நம்ம தமிழ்நாட்டில் எந்த சிட்டி இருக்கோ அதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். சென்னை தான் போடணுங்கிற கட்டாயம் கிடையாது. நான் உங்களுக்கு ஒரு டெமோக்காக நான் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கிறேன், ரிவ்யூவிங் பர் சென்னை அம்பத்தூர். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து அம்பத்தூரை பற்றின டீட்டெயில் நம்ம வந்து நெகட்டிவாக நம்ம வந்து கலெக்ட் பண்ணணும். நான் வந்து கலெக்ட் பண்ணி இந்த இடத்துல நான் வந்து டைப் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே, இப்போது அம்பத்தூரை பற்றின நெகட்டிவாக நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ரிவ்யூ வந்து எழுதியாச்சு. சாம்பிள் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல சி சாம்பிள்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நெகட்டிவாக நீங்கள் எந்த மாதிரி எழுதணும்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் மேஜராக இருக்கக்கூடிய அந்த வேர்டை மட்டும் நீங்கள் வந்து எடுத்து எழுதுனீங்கனாலே போதும். அந்த இடத்துல வந்து கரண்ட் வந்து அதிகமாக வந்து பவர் கட் ஆகுமா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா எழுதலாம். இல்லை வாட்டர் வந்து அதிகமாக வராது, அந்த மாதிரி ஸ்கூல் அந்த இடத்துல இல்லை, அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது, டஸ்ட்டாக இருக்குது, இந்த மாதிரிலாம் விஷயங்களை நீங்கள் அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செலக்ட் நெகட்டிவிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேட்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சி மார்க் கிளிக் பண்ணி இதில் வந்து ஒரு அஞ்சு மட்டும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும். புவர் ரோடு கண்டிஷன் சொல்லிட்டு நம்ம கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்கள் அந்தந்த லொக்கேஷனை பொறுத்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. நான் வந்து சாம்பிளுக்கு வந்து ஒரு அஞ்சு கொடுத்துக்கிறேன். எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல போஸ்ட் ரிவ்யூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் வந்து யுவர் டீட்டெயில்ஸ்ன்னு கே கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல உங்களுடைய பேரை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். உங்களுடைய பேர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I want to keep அனானிமஸ்ங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய mail I D, password, sorry mobile நம்பருங்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக நீங்கள் பேடிஎம்மில் வச்சுருக்கக்கூடிய மொபைல் நம்பர் தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அவங்க வந்து இந்த ரிவ்யூக்கான அந்த நூற்றி ஐம்பது ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா பேடிஎம் தான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால் பேடிஎம் நம்பரை கொடுக்குறது ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்ற நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போஸ்ட் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஏதாவது கஷ்டம் இருக்குங்களா, இல்லை ஏதாச்சும் ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா, இல்லை உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்கில் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை. இப்போ நான் எப்படி பண்ணணும்னோ இதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களாலுமே இதில் வந்து ஏர்ன் பண்ண முடியும் ஏர்ன் பண்ண முடியும். இந்த வெப்சைட்டை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்தோ இல்லை ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டோட நான் வந்து சந்திக்கிறேன். வீடியோவை இதை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Next வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஸ் இல்லைனா ஒரு வெப்சைட்டை பற்றி நான் வந்து உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்கிறேன். வீடியோ எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப் வந்து காமிக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பேமெண்ட் ப்ரூஃபு. இது வந்து நான் வந்து ஏர்ன் பண்ண கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டு, பிரதர் இந்த மாதிரி நைன்டி நைன் ஆக்சஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது, இதில் வந்து நான் இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இதே மாதிரி நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்துல வந்து தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. இதை விட அட்வான்டேஜான ஏர்னிங்ஸ் மெத்தட்லாம் உங்களுக்கு கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷேர் பண்ணுவேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்லாம் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடிலாம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்காக கிடைக்கும். ஓகேங்களா? Thank you, all the best.